வணக்கம். இலங்கையின் முக்கியமான செய்திகளோடு இந்த 24ஆம் தேதி சனிக்கிழமை அதிகாலை வேளையில் உங்களை சந்திக்கிறேன். இலங்கையில் தேர்தல் கால பரபரப்புகள் தொடர்ந்த வண்ணமே இருக்கின்றன. செப்டம்பர் 21ஆம் தேதி தேர்தல், ஒரு மாதத்துக்கு குறைவான நாட்களே இருக்கின்றன. வாக்குச்சீட்டு அச்சு பதித்தல் மற்றும் இதர பாதுகாப்பு விடயங்கள், தேர்தல் குறித்த ஏனைய பிரசாரங்கள் பற்றிய அவதானிப்புகள் போன்ற விடயங்கள் இடம்பெற்றிருக்க இரண்டு முக்கியமான சம்பவங்கள் இன்றைய நாளில் பதிவாகி இருக்கின்றன. மூன்று என்று சொல்வது பொருத்தம். ஒன்று, அவதூறு வழக்கு ஒன்றை எதிர்கொள்ளப் போகின்றார் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ரவுஃப் ஹக்கீம். இனவாத அவதூறு தன் மீது சுமத்தினார் என்ற அடிப்படையில் தன்னுடைய தேர்தல் பிரசார கூட்டத்தின் போது தான் சொல்லாத ஒரு விடயத்தை சொல்லி திரிவுபடுத்தினார் என்ற அடிப்படையில் தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க 2 பில்லியன் ரூபாய் மான நஷ்ட வழக்கு ஒன்றை இவர் மீது தாக்கல் செய்வதற்கான கடிதம், கோரிக்கை கடிதம் ஒன்றை அனுப்பியிருக்கின்றார். லெட்டர் ஆஃப் டிமாண்ட் என்று குறிப்பிடுவார்கள். இந்த அவதூறு என்ற விடயம் குறித்து நாங்கள் அவதானம் செலுத்த வேண்டியது. அதுபோல தேசிய மக்கள் சக்தி தனியே ரவுஃப் ஹக்கீமுக்கு மட்டும் இந்த அவதூறு பற்றிய விடயம் குறித்த கோரிக்கை கடிதத்தை அனுப்பவில்லை, இன்னும் இரண்டு தரப்புக்கு அனுப்பியிருக்கின்றார்கள். அது பற்றிய சில முக்கியமான விடயங்களையும் பேச வேண்டும். இன்னும் ஒரு மிக முக்கியமான விடயமாக, இந்த தேர்தல்கள் ஆணைக்குழுவினால் இம்முறை போட்டியிடுகின்ற வேட்பாளர்கள் தங்களுடைய சொத்து விவரங்களை முழுமையாக வெளிப்படுத்த வேண்டும், தங்களுடைய மாதாந்த வருமான விடயங்களை வெளிப்படுத்த வேண்டும் என்று சொல்லி குறிப்பிட்டிருந்தார். எனவே இந்த சொத்து விவரங்கள் வெளிப்படுத்தப்பட்டன. அநேகமான முக்கியமான ஜனாதிபதி வேட்பாளர்கள் குவித்து வைத்திருக்கின்ற சொத்துக்கள் குறித்து, இல்லாவிட்டால் அவர்கள் செய்கின்ற தொழில் குறித்து எங்களுக்கு ஓரளவுக்கு தெரியும். ஆனால் வெளிப்படுத்தப்படுகின்ற சில விடயங்களில் ஒரு சில வேட்பாளர்கள் மீது எங்களுக்கு அதிர்ச்சிகள் ஏற்பட்டிருப்பதை தவிர்க்க முடியாது. இதேவேளையிலே தேசிய மக்கள் சக்தி ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் சொத்து விவரங்கள் குறித்து தங்களுடைய சந்தேகத்தை பகிரங்கமாக வெளிப்படுத்தி இருக்கிறது. தகவல் அறியும் உரிமை சட்டம் என்று சொல்லப்படுகின்ற RTI இருக்கிறதே, தேடி பார்த்தால் எங்களுக்கான விவரங்கள் தெரியும். இது பொதுமக்களுக்குமானது. அந்த சொத்து விவரங்கள் குறித்து யார் இம்முறை போட்டியிடுகின்ற வேட்பாளர்களில் செல்வந்தர், யார் ஏழை, அதாவது ஒப்பீட்டளவில் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். இன்னொரு பக்கம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை நாடி செல்வோர் அத்தனை பேருக்கும் ஏதாவது பதவிகள் சலுகைகள் கிடைத்த வண்ணமே இருக்கின்றன. அது வெவ்வேறு விதமாக சொல்லப்படுகின்றன, குற்றச்சாட்டாகவும் சொல்லப்படுகின்றன, கிண்டலாகவும் பேசப்படுகின்றன. அதுபோல தேர்தல் விதிகளை மீறுகின்ற செயற்பாடுகளாகவும் சில அவதானிக்கப்படுகின்றன. இன்றைய நாளிலும் அவ்வாறான இரண்டு மாற்றங்கள் இல்லாவிட்டால் இரண்டு தாவர்கள் சில இடம்பெற்றிருக்கின்றன. தேர்தல்கள் பற்றிய விடயங்களை பார்க்கும்போது தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு என்ற கட்டமைப்புக்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க எழுதிய கடிதம் குறித்து ஒரு தகவல் ஒன்று வெளியாகி இருந்தது. அதை வெளியிலே அந்த தமிழ் தேசிய பொது கட்டமைப்பின் வேட்பாளரான அரியநேத்திரன் தன்னுடைய பிரசாரங்களை ஆரம்பித்திருக்கிறார். நமக்காக நாம் என்பதுதான் இங்கே தலைப்பு. வடக்கிலிருந்து இந்த பிரசாரங்கள் ஆரம்பிக்கப்படுகின்றன. தேர்தல் வேட்பாளர்களின் எண்ணிக்கை 39. அதிலே வைத்தியர் இலியாஸ் காலமாகிவிட்டார். அப்படி இருக்கின்ற வேளையில் அவரது பெயர் இந்த வாக்குச்சீட்டிலிருந்து நீக்கப்படுமா? இது ஒரு முக்கியமான கேள்வியாக இருக்கும். இரண்டாவது, இந்த தேர்தல் வேட்பாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்க அதிகரிக்க வாக்குச்சீட்டுகள் பதிப்பித்து அநியாயமாக பில்லியன் கணக்கிலே, மில்லியன் அல்ல பில்லியன் கணக்கிலே செலவாகிறது என்று சொல்லப்படுகின்ற வேளையில் ஏன் இலத்திரனியல் வாக்களிப்பு இருக்கக்கூடாது? இது பற்றிய கேள்விகள் எங்களுக்கும் இருக்கும் இல்லையா? அதற்கான பதில் ஒன்றும் இருக்கிறது. விளக்கமான விடயங்களை விவரமாக பார்ப்போம். இன்றைய நாளிலும் இந்த செய்திகளுக்கு அனுசரணை வழங்கி எங்களோடு சேர்ந்திருக்கின்றார்கள் ஃபேமஸ் இன்வெர்டர் ஏசி. வெயில் காலம் வரும்போதுதான் முன்பு நிழலின் அருமை தெரியும், இப்போது ஏசியின் அருமை எங்களுக்கு புரியும். ஆனால் மின்சார கட்டணம் அதிகமாக இருக்கிறதே, அதுபோல ஏசியை நம்பி நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியுமா? வாரண்டி என்று சொல்லப்படுகிற உத்தரவாதம் எவ்வாறு என்று பல்வேறு கேள்விகள் உங்களுக்கு இருந்தால் உங்களது அத்தனை கேள்விகளுக்குமான, உங்களது அத்தனை பிரச்சனைகளுக்குமான ஒரே தீர்வு ஃபேமஸ் இன்வெர்டர் ஏசி. எப்படி என்று சொன்னால், ஜப்பானிய தொழில்நுட்பம் 100% காப்பர் வைண்டிங் இருக்கிறது. 5 வருட கால உத்தரவாதத்தை தருகின்றார்கள் இந்த கம்ப்ரஸருக்கு. ஃபேமஸ் இன்வெர்டர் ஏசி ஹாட்லைன் இலக்கம் 074 747666 அழைத்து பாருங்கள், உங்களுக்கான விவரங்கள் கிடைக்கும்.
ஃபேமஸ் இன்வெர்டர் ஏசி அறிமுகப்படுத்துகிறோம். இலங்கையின் மிகச்சிறந்த விலையில் இன்வெர்டர் ஏசி. ஜப்பானிய தொழில்நுட்பத்தில் 100% கொப்பர் வைண்டிங்குடன் 60% மின்சாரத்தை சேமித்திடுங்கள். தரமான நம்பிக்கையுடன் 5 வருட உத்தரவாதத்துடன் அனுபவித்து மகிழ குளுமையுடன் இருந்திடுங்கள். பணத்தை சேமித்திட இன்றே மிகச்சிறந்ததை தெரிவு செய்யுங்கள். Famous inverter AC.
Your comfort, our priority.
இம்முறை இடம்பெறுகின்ற ஜனாதிபதி தேர்தலில் வேட்பாளர்கள் 39 பேர். அதில் பிரதான வேட்பாளர்களே ஒரு 5 பேர் இருக்கின்றார்கள். 4 தெற்கு பகுதி வேட்பாளர்களோடு வடக்கை சேர்ந்த தமிழ் பொது வேட்பாளர். எனவே இவர்களுக்கு இடையிலான மோதல்கள் இம்முறை வாக்குகளை கணிசமாக பிரிக்கப் போகின்றன என்று சொல்லப்படுகின்ற வேளையில் இந்த தேர்தல் பிரசாரங்கள் இப்பொழுது அமோகமாக களைகட்டி நடந்து கொண்டிருக்கும் போது தேர்தல் பிரசார கூட்டம் ஒன்றில் தன் மீதான அவதூறு ஒன்றை சுமத்தி இருக்கிறார் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் தலைவரும் இம்முறை ஐக்கிய மக்கள் கூட்டணியின் வேட்பாளரான சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவாக மேடைகளில் ஏறி வருவோருமான ரவுப் ஹக்கீம் நாடாளுமன்ற உறுப்பினர் என்று சொல்லி அனுரகுமார திசாநாயக்க பகிரங்கமாக குற்றம் சுமத்தி தேசிய மக்கள் முன்னணி சார்பாக அவர்களது சட்டத்தரணியூடாக 2 பில்லியன் ரூபாய் இழப்பீடு கோரி அவதூறு பரப்பியிருந்தார் என்ற அடிப்படையில் இந்த 2 மில்லியன் ரூபாய் இழப்பீடு கோரி லெட்டர் ஆஃப் டிமாண்ட் இல்லாவிட்டால் LOD என்று அழைக்கப்படுகின்ற கோரிக்கை கடிதம் ஒன்றை அனுப்பியிருக்கின்றார். இந்த சட்ட ரீதியான கோரிக்கை கடிதத்தை சரியான முறையில் எதிர்கொள்ளாவிட்டால் நீதிமன்றம் செல்ல வேண்டியிருக்கும், இந்த இழப்பீடு தொகையை வழங்க வேண்டியிருக்கும். அவதூறு என்ற விடயத்தை இலேசாக அனைவரும் நினைத்துக் கொள்கின்றார்கள். இது மிக மிக ஆபத்தான ஒரு விடயம். குறிப்பாக நற்பெயருக்கும் புகழுக்கும் களங்கம் விளைவித்தார் என்று நிரூபிக்கப்படுகின்ற இடத்திலே இந்த நாட்டின் ஜனாதிபதிக்கு எதிராக கூட ஒரு ஊடக நிறுவனம், பத்திரிகை நிறுவனம் ஒன்று இவ்வாறு இழப்பீட்டு கோரிக்கை ஒன்றுக்கான அவதூறு வழக்கு ஒன்றை முன்வைத்திருந்தது. எனவே இந்த விடயம் நீதிமன்றத்தினால் அவதானமாக பார்க்கப்படும். இது அடிப்படை உரிமை மீறல்கள் விடயங்களில் ஒன்று.
சாதாரணமாக போகிற போக்கில் ஒரு விடயத்தை சொல்லிவிட்டு போகலாம், ஒரு விடயத்தை எழுதிவிட்டு போகலாம், ஒரு விடயத்தை பதிப்பித்து விட்டு போகலாம் என்று பல பேர் நினைத்துக் கொண்டிருக்கிறார். இது அவதூறு விடயமாக சரியான முறையில் எடுக்கப்பட்டு ஆதாரம் இல்லாமல் அவதூறு ஒன்று நட்பெயருக்கு களங்கம் விளைவிக்கின்ற விதத்தில், நிகழ்ச்சி ஏற்படுத்துகின்ற விதத்தில் இவ்வாறு பரப்பப்படுகிறது என்று சொன்னால் அதை முதலில் பகிர்ந்தவர், அதுக்கு பிறகு பரப்பியவர் என்று அத்தனை பேரும் தண்டிக்கப்படுவார். இதிலே ஆதாரபூர்வமான விடயம் இருந்தாலும் கூட அது நீதிமன்றத்தினால் ஏற்கப்படக்கூடிய ஆதாரமாக இருக்கிறதா, பொருத்தமான விதத்தில் அது வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றதா என்று பல்வேறு விடயங்கள் இங்கே இருக்கும். அது சட்டத்துறை சார்ந்தோருக்கு நன்றாக தெரியும். இப்படி இருக்கின்ற வேளையில் தான் காத்தான்குடியில் இடம்பெற்ற ஒரு பிரசார கூட்டத்திலே ரவுஃப் ஹக்கீம் அனுரகுமார திசாநாயக்க பற்றி ஆற்றிய உரை பற்றி பல்வேறு தகவல்கள் ஆரம்பத்திலே வெளியாகி இருந்தன. அது பொதுவெளியில் இனவாத கருத்துக்களை விதைக்கும் என்ற அடிப்படையில் அதை பற்றி பெரிய அளவில் ஊடகங்கள் பிரபலியப்படுத்தி இருக்கவில்லை, பிரசுரித்திருக்கவில்லை. அனுரகுமார திசாநாயக்க நாடாளுமன்றத்தில் ஆற்றிய ஒரு உரை பற்றிய ரவுஃப் ஹக்கீம் அவர் பேசியிருந்தார் என்று சொல்லி இந்த விடயங்கள் வெளியாகி இருந்தன. அதாவது ஒவ்வொரு இஸ்லாமிய தாய்மாரின் கர்ப்பப்பையிலும் வளர்கின்ற குழந்தைகள் பயங்கரவாதிகளாக வளர்கின்றார்கள் என்றுதான் அவர் அந்த பொருள்பட பேசியிருந்ததாக சொல்லப்படுகிறது. அவ்வாறு காணொலி ஒன்றும் ஆதாரத்தோடு இருக்கிறது. இது அனுரகுமார திசாநாயக்கவை புண்படுத்தி இருப்பதாகவும் அவ்வாறு அவர் உரையாற்றாத நேரத்தில் இப்படியான விடயம் ஒன்று வெளிப்படுத்தப்பட்டது. தனது நட்பெயருக்கு களங்கம் விளைவிக்கின்ற விடயமாக திட்டமிட்ட இனவாதத்தை முஸ்லிம் மக்கள் மத்தியில் தனக்கு எதிராக பிரசாரமாக பயன்படுத்துகின்ற விடயம் என்றும் குறிப்பிட்டே தன்னுடைய வழக்கறிஞர் மூலமாக ரவுஃப் ஹக்கீமிடம் இந்த 2 பில்லியன் ரூபாய் இழப்பீடு கோரி, இல்லாவிட்டால் பொதுவெளியில் பகிரங்க மன்னிப்பு கோருமாறு கோரி இந்த இழப்பீட்டு கடிதம், கோரிக்கை கடிதம் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. இது மிக முக்கியமான ஒன்றாக இருக்கும். இம்முறை நீதிமன்றத்தினால் சீரியஸாக அவதானிக்கப்படக்கூடிய விடயமாக இருக்கும். ரவுஃப் ஹக்கீம் அடுத்து எடுக்க போன்ற நடவடிக்கை என்ன என்று பார்க்கலாம். அனுரகுமார திசாநாயக்கவும் தேசிய மக்கள் சக்தியும் இந்த விடயத்தில் மிக தீவிரமாக இயங்குகின்றன. தங்கள் கட்சி மீது சுமத்தப்படுகின்ற பொய் குற்றச்சாட்டுகள், அதுபோல தங்களது நட்பெயருக்கு களங்கம் விளைவிக்கின்ற விடயங்கள் குறித்து தாங்கள் சும்மாவிருக்கப் போவதில்லை என்பதுதான் அவர்கள் இங்கே சொல்கின்ற விடயமாக இங்கே இருக்கு. குறிப்பாக இந்த கடந்த காத்தான்குடியில் இடம்பெற்ற இந்த கூட்டம் ஆகஸ்ட் மாதம் 19ஆம் தேதி இடம்பெற்றதாக இங்கே இருக்கிறது. இது மட்டுமல்லாமல் ரவுஃப் ஹக்கீம் மீது அனுரகுமார திசாநாயக்க இன்னும் கடுமையான குற்றச்சாட்டுகளை சுமத்தி இருக்கின்றனர். 2019ஆம் ஆண்டு தான் குறிப்பிட்ட ஒரு விடயத்தை மாற்றி மடை மாற்றி தவறான அர்த்தத்தோடு காத்தான்குடியில் கடந்த ஆகஸ்ட் மாதம் 19ஆம் தேதி இடம்பெற்ற கூட்டத்தின் போது தமிழிலே இதை அவர் குறிப்பிட்டிருக்கின்றார் என்று குறிப்பிடுகின்றார் அனுரகுமார திசாநாயக்க. இந்த ஒரு விடயம் மட்டுமல்லாமல் இன்னும் இரண்டு இவ்வாறான கோரிக்கை விடயங்கள் முன்வைக்கப்படுகின்றன அனுரகுமார திசாநாயக்கவின் தலைமையிலான தேசிய மக்கள் சக்தியினால். இந்த இரண்டு விடயங்களும் வேறு விடயம் ஒன்றுக்காக குறிப்பிடப்படுகின்றன. தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ஹரிணி அமரசூரிய குறிப்பிட்டதாக சொல்லப்பட்ட ஒரு விடயத்தை தவறான பிரசாரமாக பயன்படுத்திய ஒரு விடயத்துக்காக ஹரிணி அமரசூரிய தலதா மாளிகையில் இடம்பெற்ற அந்த பெரகரா குறித்து குறிப்பிட்ட விடயத்தை தவறான அர்த்தத்தோடு வேண்டுமென்றே அவரது புகழுக்கு களங்கம் விளைவிப்பதாக தேசிய மக்கள் சக்தி மீது சேறு பூசுவதாக பயன்படுத்தி இருந்தார் என்று சொல்லி ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் திஸ்ஸ அத்தநாயக்க மீதும் அவரது உரைகளை தங்களுடைய தொலைக்காட்சியில் வெளிப்படுத்தினார்கள் என்று ஆசிய ஊடக வலையமைப்புக்கு எதிராகவும் ஹிரு செய்தியில் இது வெளியிடப்பட்டது என்று சொல்லி அவர்களுக்கும் இந்த இழப்பீட்டு கோரிக்கை மனுக்கள் அனுப்பி வைக்கப்பட்டிருப்பதாக தெரிகிறது. இது 100 மில்லியன் ரூபாய், தலா 2 பேருக்கும் 100 மில்லியன் ரூபாய் இழப்பீட்டு கோரிக்கையாக இருக்கிறது. தொடர்ந்து இந்த விடயங்கள் எவ்வாறு செல்லப் போகின்றன என்ற விடயங்களை அவதானித்திருப்போம். இப்படியாக இருக்கும்போது இந்த நாளில் தேர்தல்கள் திணைக்களத்தினால் கோரப்பட்டிருந்த வருமான வரி விடயங்கள் தொடர்பான விடயங்களும் ஒவ்வொரு வேட்பாளர்களும் தாங்கள் தங்களுடைய முழுமையான சொத்து கணக்குகளை வெளிப்படுத்தியதாக குறிப்பிட்டிருந்தார். இது பற்றிய விவரங்களை தேர்தல்கள் ஆணைக்குழுவிடமிருந்து பல ஊடகங்கள் பெற்றுக்கொண்டு வெளியிட்டிருக்கின்றன. ஒவ்வொரு வேட்பாளர்களும் தங்களுடைய சொத்து கணக்குகளை சரியான முறையில் வெளியிட வேண்டும், அதில் மாதாந்த வருமானம் குறிப்பிட்டு காட்டப்பட்டிருக்க வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டது. இதிலே 2024ஆம் ஆண்டு இந்த ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுகின்ற வேட்பாளர்களில் தேர்தல் ஆணைக்குழுவுக்கு வழங்கிய இந்த மாதாந்த வருமானம் குறித்த சொத்து பிரகடனங்களில் முன்னணி வேட்பாளர்கள் சிலரது சொத்து விவரங்கள் இங்கே வெளியாகி இருக்கின்றன. அதிகமான மாதாந்த வருமானம் ஈட்டுபவராக பெரும் சொத்து குவித்திருக்கின்ற ஒருவர் இலங்கையின் மிகப்பெரிய தொழில் அதிபர்கள் ஒருவரான திலித் ஜெயவீர, அதில் பெரிய அளவு ஆச்சரியம் யாருக்கும் இல்லை. ஆனால் குறைந்த மாதாந்த வருமானம் ஈட்டுபவராக இலங்கை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க குறிப்பிடப்பட்டிருப்பது மிகப்பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஈட்டுகின்ற தொகையை பொறுத்தவரையில் சாதாரணமான ஒருவர் அதை விட அதிகமான சம்பளத்தை எடுத்துவிட்டு போவார் என்பதுதான் இப்போது முக்கியமான விடயம். 1,79,691 ரூபாய் அவரது மாதாந்த வருமானமாக இங்கே குறிப்பிடப்படுகிறது. இது அரசாங்கத்திலிருந்து பெறப்படுகின்ற அவரது சம்பளமாக இங்கே இருக்கிறது. இது மட்டுமல்லாமல் இன்னும் ஒருவரது சம்பளமும் மாதாந்த வருமானமும் மிகப்பெரிய அதிர்ச்சி அலைகளை ஏற்படுத்தி உண்மையாக இருக்குமா என்று சொல்லி கேள்விகளை எழுப்பி இருக்கிறது. அது நாமல் ராஜபக்ச, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் வேட்பாளர், முன்னாள் ஜனாதிபதி, முன்னாள் பிரதமரின் செல்லப்பிள்ளையான நாமல் ராஜபக்ச, அவரது மாதாந்த வருமானம் 4,54,285 ரூபாய் என்று குறிப்பிடப்படுகிறது. அதிகமான வருமானம் ஈட்டுபவராக இருக்கின்ற திலித் ஜெயவீர 16.5 மில்லியன் ரூபாய்களை மாதாந்தம் ஈட்டுகின்றார். சில வேளைகள் இதை விட அதிகமாக அவர் ஈட்டக்கூடும். வரிகள் செலுத்துகிறாரா என்ற கேள்விகள் இப்பொழுது எழுந்திருக்கின்றன. தேரண ஊடக வலையமைப்பின் தலைவர், அதுபோல பல்வேறு நிறுவனங்களின் உரிமையாளர். இவருக்கு அடுத்தபடியாக நீதி அமைச்சர், இவர் முழு நேர அரசியல்வாதியாக இருந்தாலும் சட்ட வல்லுநராகவும் இருக்கின்றார். இன்னும் பல்வேறு தனியார் நிறுவனங்களில் பணிபுரிவதாக சொல்லப்படுகின்ற விஜயதாச ராஜபக்ச, அவர் 1.345 மில்லியன் ரூபாய் அவரது மாதாந்த வருமானமாக இருக்கிறது. இது தவிர ஏனையோரது அநேகரது சம்பளங்கள் 5 லட்சம் ரூபாய்க்கு குறைவாகவே இருக்கிறது மாதாந்த வருமானங்கள். இதில் சுயாதீன வேட்பாளராக போட்டியிடுகின்ற ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகாவின் மாதாந்த வருமானம் 3,17,785. இராணுவத்தின் மூலமாக அவருக்கு கிடைக்கின்ற ஓய்வூதிய தொகையாக இது இருக்கலாம், அதுக்கு மேலதிகமாக இருக்கலாம். அதுபோல மக்கள் போராட்ட இயக்கத்தின் வேட்பாளரான சட்டத்தரணி நுவான் போபகே 3 லட்சம் ரூபாய் மாதாந்த வருமானமாக ஈட்டுகிறார். எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச 2,95,681 ரூபாய் தன்னுடைய மாதாந்த வருமானம் என்று குறிப்பிடுகிறார். அனுரகுமார திசாநாயக்க, இவரும் பல்வேறு நிறுவனங்களை இயக்குகின்ற ஒருவர் என்று சொல்லப்படுகின்ற ஒருவர். அதுபோல பல்வேறு அசையாத சொத்துக்கள் அவருக்கு இருக்கின்றன. ஆனால் அவருடைய மாதாந்த வருமானம் 2,56,802 ரூபாய் என்று குறிப்பிடப்படுகிறது. ஏனைய வேட்பாளர்களின் மாதாந்த வருமானங்கள் 4 லட்சம் ரூபாயை விட குறைவானவை என்று சொல்லி குறிப்பிடப்படுகிறது. இப்போது தமிழ் பொது வேட்பாளராக இருக்கலாம், இல்லாவிட்டால் ஏனைய வேட்பாளர்கள், முன்னாள் விளையாட்டு அமைச்சர் ரோஷான் ரணசிங்க மற்றும் இதர வேட்பாளர்களின் முழுமையான விவரங்கள் இங்கே வெளிப்படுத்தப்படவில்லை. எனவே இதிலே ஆச்சரியம் தருகின்ற விடயமாக இருக்கின்ற ஜனாதிபதியின் மாதாந்த வருமானம் 1,79,691 ரூபாயை தாண்டி அவரது சொத்து விடயங்கள் இல்லாவிட்டால் அவர் வெளிப்படுத்தியிருக்கின்ற சொத்து விவரங்கள் குறித்து தாங்கள் சந்தேகப்படுவதாக தேசிய மக்கள் சக்தி இப்பொழுது கேள்வி எழுப்பியிருக்கின்றது. தேசிய மக்கள் சக்தியின் செயற்குழு உறுப்பினரான சுனில் ஹந்துனெத்தி தங்களது வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்ட பிறகு இது பற்றிய விடயங்களை ஆராய வேண்டும். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே இப்பொழுது வெளிப்படுத்தியிருக்கின்ற தன்னுடைய சொத்து விவரங்கள், தன்னிடம் இருக்கின்ற அசையும் அசையா சொத்துக்களை பற்றி அவர் குறிப்பிடுகின்ற சொத்து விவரங்களை பற்றிய அறிக்கையை முழுவதுமாக ஆராய வேண்டும். அவர் பொய் சொல்லி இருக்கிறார் அந்த விவரங்களை இங்கே பார்க்க வேண்டும். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே எவ்வாறு தன்னுடைய சொத்துக்களை உருவாக்கினார், இல்லாவிட்டால் இப்போது ஈட்டிக் கொண்டார் என்ற விவரங்கள் மக்கள் பல பேருக்கு தெரிந்த விடயமாக இருக்க, தேர்தல்கள் ஆணைக்குழுவை திசை திருப்புகின்ற விதமாக, ஏமாற்றுகின்ற விதமாக இவர் இவ்வாறு தன்னுடைய பொய்யான சொத்து விவரங்களை வெளியிட்டிருக்கின்றாரா என்ற கேள்வி எழுப்பியிருக்கின்றார் சுனில் ஹந்துனெத்தி. இதே போல மக்கள் பல பேரும் ஆச்சரியப்பட்டிருப்பது ஒன்று, ஜனாதிபதி சரி, அவருக்கு கிடைக்கின்ற மாதாந்த வருமானம் மட்டும்தான் அவருடைய சொத்தாக இருந்தால் அவருக்கு வேறு வியாபாரங்கள் இல்லாவிட்டால் வேறு வர்த்தக நிறுவனங்கள் வேறு இடங்களில் பங்குகள் கூட இல்லையா என்ற கேள்வி எழுப்பியிருப்பதோடு, நாமல் ராஜபக்சவும் அவ்வாறுதான், அவருக்கும் அரசாங்கம் மூலமாக கிடைக்கின்ற வருமானத்தை மட்டும்தான் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அப்படி இருக்கும்போது அவரது குடும்பத்தின் வேறு சொத்துக்கள் மூலமாக அவருக்கு பங்கு கிடையாத அந்த கேள்விகளை மக்கள் எழுப்பியிருக்கிறார். அனைவருக்கும் ஒரே வழி RTI என்று சொல்லப்படுகின்ற தகவல் அறியும் உரிமை சட்டம் மூலமாக நீங்கள் இது பற்றிய கோரிக்கைகளை தாராளமாக முன்வைக்கலாம். அநேகமான விடயங்களுக்கு பதில்கள் ஒரு சில வாரங்களில் வந்து சேரும் என்பதுதான் இப்போது சொல்லக்கூடிய ஒரு விடயம். இப்படி இருக்கும்போது தேர்தல்களை பற்றிய நடவடிக்கைகள் ஆரம்பித்திருக்கும் போது தமிழ் தேசிய பொது கட்டமைப்பின் வேட்பாளர் அரியநேத்திரன் தன்னுடைய தேர்தல் பிரசாரங்களை இன்றைய நாளில் ஆரம்பித்திருக்கின்றார். இந்த பிரசாரங்கள் தமிழ் பொது வேட்பாளரின் நமக்காக நாம் என்ற தேர்தல் பிரசார பயணமாக ஆரம்பித்திருக்கிறது. யாழ்ப்பாணம் பொலிகண்டியிலிருந்து ஆரம்பித்திருக்கிறது. உங்கள் ஞாபகம் இருக்கலாம், தமிழ் தேசிய கூட்டமைப்பு தமிழ் தேசியத்தை வலியுறுத்தி பொத்துவில் முதல் பொலிகண்டி வரை அந்த பேரணியை ஆரம்பித்து நடத்தியிருந்தது. அத்தனை இடங்களும் தமிழ் தேசிய நிலங்கள் என்று சொல்லி குறிப்பிடப்பட்டவை. இது பொலிகண்டியிலிருந்து வடக்கிலிருந்து ஆரம்பிக்கிறது இந்த பிரசாரம். தமிழ் பொது வேட்பாளரான கிழக்கு மாகாணத்தைச் சேர்ந்த பாக்கிய செல்வம் அரியநேத்திரன் வடக்கிலிருந்து ஆரம்பித்திருப்பது உண்மையில் ஒரு நல்ல விடயமாக, வடக்கு கிழக்கு ஒற்றுமையை ஒன்றாக இணைக்கின்ற விடயமாக அமைந்திருப்பது பாராட்டுக்குரியது. அங்கே பல்வேறு பிரசார துண்டு பிரசுரங்கள் விநியோகிக்கப்பட்டிருந்தன. அதுபோல இந்த பயணம் தொடர்ச்சியாக வல்வெட்டித்துறை, ஆதி கோவிலடி, தொண்டைமானாறு, வடலாய், பலாலி, தையிட்டி, காங்கேசன்துறை ஆகிய இடங்களின் ஊடாக இந்த பிரசார பேரணியாக நகர்ந்திருந்தது. தொண்டைமானாறு செல்வச்சன்னதி முருகன் ஆலயத்தில் அரியநேத்திரனுக்கு வெற்றி திலகம் விடப்பட்டு வாழ்த்து உரையும் வழங்கப்பட்டிருந்தது. பல்வேறு இடங்களில் மக்களை சந்தித்து பேசியிருந்தார். இதேவேளை சனிக்கிழமை இன்றைய நாளின் பிரசாரங்கள் மாலை 3 மணி அளவில் காங்கேசன்துறை வெளிச்ச வீட்டு பகுதியிலிருந்து ஆரம்பிக்கப்பட இருப்பதாக அறிவிக்கப்படுகிறது. இந்த தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு உருவாக்கியவர்களில் முக்கியமானவர்கள் ஒருவரான தமிழ் தேசிய கட்சியின் தலைவரான சட்டத்தரணி நானா ஸ்ரீகாந்தா உடல்நலக் குறைவு காரணமாக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக யாழ்ப்பாணத்திலிருந்து செய்திகள் கிடைத்திருக்கின்றன. யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையின் அவசர சிகிச்சை பிரிவில் இன்று மாலை அவர் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். அவரது நிலை முன்னேற்றம் கண்டு வருகிறதா என்பதை வைத்தியர்கள் அவதானித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
இதேவேளை யாழ்ப்பாணம் வைத்தியசாலையில் இடம்பெற்ற ஒரு சிசுவின் மரணம் தொடர்பான செய்தி திடீரென்று அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருந்தது. ஆனால் முழுமையான விவரங்கள் பின்னர் வெளியாகி இருந்தன. காய்ச்சல் காரணமாகவே அந்த குழந்தை இறந்ததாக பின்னர் செய்திகள் உறுதிப்படுத்தி இருக்கிறது. இது பற்றிய மேலதிக விவரங்களை அவதானித்தால் யாழ்ப்பாணம் தம்பாட்டி ஊர்காவற்றுறை பகுதியைச் சேர்ந்த பிரேம்நாத் நிகாரிகா என்ற ஒரு வயது குழந்தைதான் இந்த காய்ச்சல் காரணமாக உயிரிழந்த குழந்தை. இந்த குழந்தைக்கு நேற்று முன்தினம் பிற்பகல் வேளையில் காய்ச்சல் ஏற்பட்டதாகவும் உடனடியாக அந்த குழந்தை யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்ட பின்னர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. வைத்தியசாலை தரப்பு இது பற்றிய மரண விசாரணை நடத்திய பிறகு திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் இந்த மரண விசாரணைகளை நடத்தியிருந்தார். காய்ச்சல் காரணமாக மரணம் சம்பவித்துள்ளது என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. மீண்டும் தேர்தல் பற்றிய விடயங்களுக்கு வருவோம். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை யார் யார் வந்து சேர்கின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் பதவிகள் வழங்கப்பட்டு உயரிய கௌரவங்கள் வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஜனாதிபதியின் ஆலோசகர்களாக, விசேட ஆலோசகர்களாக, அதுபோல அமைச்சு பதவிகளும் வழங்கப்பட்டு அவர்கள் கௌரவிக்கப்படுகின்றார்கள், சந்தோஷப்படுத்தப்படுகின்றார்கள். இப்படியான வேளையில் தான் இன்னும் ஒருவரும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கோடு இன்றைய நாள் சேர்ந்து கொண்டார். ஒருவர் என்று சொல்வதை விட இருவர் இவ்வாறு சேர்ந்திருக்கின்றார்கள். யாழ்ப்பாண மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர், ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி சார்பாக தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி கிட்டிய அங்கஜன் ராமநாதன் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கோடு சேர்ந்து கொண்டார். இவரது அரசியல் வரலாறு சுவாரஸ்யமானது. ராஜபக்சக்களோடு ஆரம்பித்த அங்கஜன் ராமநாதனின் அரசியல் பின்னர் நல்லாட்சி கால அரசாங்கத்தின் போது பிரதி அமைச்சராக பதவியேற்கும் வகையில் மைத்திரிபால சிறிசேனவோடு சேர்ந்து கொண்டது. அதற்கு பிறகு மீண்டும் நாமல் ராஜபக்சவோடு மிக நெருக்கமான ஒருவராக இருந்தார். 2020ஆம் ஆண்டும் நாடாளுமன்ற தேர்தலில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி மூலமாக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்ற அங்கஜன் ராமநாதன் அண்மை காலத்தில் தம்மிக்க பெர்ராவோடு சேர்ந்து அவரது அறக்கட்டளை மூலமாக பல்வேறு நிகழ்ச்சி திட்டங்களை மேற்கொண்டு வருகிறார் என்பது முக்கியமான ஒன்று. இப்போது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கோடு இந்த நாளில் அவர் சேர்ந்து கொண்டார். அவரோடு ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் செயலாளரான சாரதி துஷ்மந்தவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கோடு சேர்ந்திருக்கின்றார். பதவிகள் புதிதாக வழங்கப்பட்டனவா என்பது குறித்த கேள்விகள் ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் ஜனாதிபதியோடு அண்மை காலத்தில் சேர்ந்து கொண்ட தமிழ் பேசுகின்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அதுபோல ஏனைய நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் இந்த மதுபான கடைகளை நடத்துவதற்கான அனுமதிகள் வழங்கப்பட்ட அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டது போன்ற குற்றச்சாட்டுகள் தொடர்ச்சியாக சமூக வலைத்தளங்களில் இருந்து வருவதையும் ஊடகங்கள் மூலமாக தெரிவிக்கப்பட்டு வருவதையும் ஏன் பிரசார கூட்டங்களில் எதிர்க்கட்சிகள் தெரிவித்து வருவதையும் இங்கே குறிப்பிட்டு காட்ட வேண்டும். இந்த தேர்தல் பிரசாரங்களை பொறுத்தவரையில் போலியான செலவின தகவல்களை யாராவது வேட்பாளர்கள் தெரிவித்தால், தங்களுக்கு உத்தியோகபூர்வமாக அறிவித்தால் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொல்லி இன்றைய நாளில் தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்திருக்கிறது. ஜனாதிபதி தேர்தல் வாக்கெடுப்பு முடிவடைந்து 21 நாட்களுக்குள் தேர்தல் செலவினங்கள் தொடர்பான உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்களை தங்களுக்கு சமர்ப்பிக்க வேண்டும் என்று தேர்தல் ஆணைக்குழு ஒவ்வொரு வேட்பாளர்களுக்கும் அறிவித்திருக்கிறது. அந்த தகவல்களை வழங்காத, இல்லாவிட்டால் போலியான தகவல்களை முன்வைக்கும் வேட்பாளர்களின் குடியுரிமை 3 ஆண்டுகளுக்கு ரத்து செய்யப்படும் என்பது இறுக்கமான ஒரு நடவடிக்கையாக தேர்தல் ஆணைக்குழு அறிவித்திருக்கிறது. தேர்தல் செலவினங்களை ஒழுங்குபடுத்துகின்ற சட்டத்துக்கு அமைய அனைத்து வேட்பாளர்களும் இதை சரியான முறையில் கடைபிடித்து நடக்க வேண்டும் என்று சொல்லி தேர்தல்கள் ஆணையாளர் நாயகமான சமன் ஸ்ரீ ரத்நாயக்க இந்த நாளில் தெரிவித்திருக்கிறார்.
இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பு, வெள்ளிக்கிழமை 23ஆம் தேதி இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது இந்த தேர்தல் பிரசார செலவினங்கள் தொடர்பான சட்டம் 1946ஆம் ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டது. தேர்தல் சட்டத்துக்கு அமைய செயற்படாதவர்களின் பதவி நிலைகளும் நீதிமன்றத்தின் தீர்ப்பினூடாக ரத்து செய்யப்பட்ட வரலாற்று பதிவேடும் காணப்படுவதாக அவர் மீண்டும் ஞாபகப்படுத்தி இருந்தார். எனவே இந்த விருப்பு வாக்கு முறைமை அறிமுகப்படுத்தப்பட்டவுடன் நிதியை அடிப்படையாக கொண்டு தேர்தல் செயற்பாடுகளை தீர்மானிக்கும் செயற்பாடுகள் தோற்றம் பெற்றிருப்பதாக அவர் குறிப்பிடுகின்றார். வாக்காளர்களும் தமக்கு என்ன கிடைக்கும் என்பதை கருத்தில் கொண்டு தேர்தலை தீர்மானிக்கும் நிலை தோற்றம் பெற்றுள்ளது பற்றி அவர் இங்கே குறிப்பிட்டார். மஹிந்த தேசப்பிரிய முன்பு தேர்தல் ஆணையாளராக இருக்கும் போதும் இந்த விடயங்களை சொல்லியிருந்தார். இந்த விருப்பு வாக்கு நடைமுறை வந்த பிறகுதான் பணத்தை கொடுத்து வாக்களை வாங்கும் நடைமுறையும் பணத்தை பெற்றுக்கொண்டு வாக்களை தீர்மானிக்கின்ற நடைமுறை வாக்காளர்களுக்கும் இடம்பெற்றிருக்கிறது என்று சொல்லி. எனவே தேர்தல் காலத்தில் நிதி பரிமாற்றம் தீவிரமடைந்ததன் பின்னர் அரசியல்வாதிகளுக்கும் வாக்காளர்களுக்கும் இடையிலான சமூக ஒப்பந்தமானது பலவீனமடைந்து வியாபார நிலைமை இப்பொழுது தோன்றி இருக்கிறது என்று குறிப்பிட்டுகின்ற சமன் ஸ்ரீ ரத்நாயக்க 2023ஆம் ஆண்டு தேர்தல் செலவினங்களை ஒழுங்குபடுத்தும் சட்டம் பெரிய போராட்டத்தின் மத்தியில் இயற்றப்பட்டது என்பதை குறிப்பிடுகின்றார். எனவே 2023ஆம் ஆண்டு நடத்தப்பட உத்தேசிக்கப்பட்டிருந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் போது தேர்தல் செலவினங்களை ஒழுங்குபடுத்தும் சட்டத்தை செயற்படுத்த தாங்கள் எதிர்பார்த்திருந்ததாகவும், இருப்பினும் அந்த வேளையில் அரசாங்கத்தினால் சொல்லப்பட்ட நிதி நெருக்கடி என்ற விடயம் காரணமாக தேர்தலை நடத்த முடியவில்லை என்றும் தெரிவித்திருக்கின்றனர். உயர்நீதிமன்றம் நேற்றைய நாளில்தான் தேர்தல்கள் ஆணைக்குழுவையும் கண்டித்திருந்தது இந்த தேர்தல்களை நடத்தாத காரணத்தால். அந்த ஆணைக்குழு அப்போது அந்த ஆணைக்குழுவில் இப்போதைய வடமாகாண ஆளுநர் திருமதி PSN சார்ல்ஸும் இருந்தார் என்பது இங்கே முக்கியமானது. எனவே ஜனாதிபதி தேர்தலுக்கான சகல பணிகளும் இப்பொழுது நிறைவடைந்திருக்கும் நேரத்தில் இந்த தேர்தல் செலவினங்களை கண்காணிக்கும் சட்டத்துக்கு அமையவாக ஒரு வாக்காளருக்கு வேட்பாளர் ஒருவர் பிரசார செலவாக 109 ரூபாவை மட்டுமே செலவழிக்க வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டது. எனவே அனைத்து வேட்பாளர்களுக்கும் இந்த தொகைதான் பொருத்தமான தொகை. ஜனாதிபதி தேர்தல் வாக்கெடுப்பு நிறைவடைந்து 21 நாட்களுக்குள் இந்த 38 வேட்பாளர்களும் தமது தேர்தல் பிரசார செலவினங்கள் தொடர்பாக உறுதிப்படுத்தப்பட்ட ஆவணங்களை தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு அனுப்பி வைக்க வேண்டும் என்ற விடயத்தையும் இந்த அவர் வலியுறுத்தியிருந்தார். இதை சொல்லும் போதுதான் ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் ஞாபகம் வந்தது. 2020ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல் இடம்பெற்ற வேளையில் யாழ்ப்பாணத்திலே ஒரு வேட்பாளர் தன்னுடைய பேஸ்புக் பிரசாரங்களுக்காக மட்டும் அவருடைய தனிப்பட்ட உறவினர்களை கொண்ட தனியார் வானொலி ஒன்றின் மூலமாக செய்த விளம்பரங்களை தவிர பேஸ்புக் பிரசாரங்களுக்காக மட்டும் 15,000 அமெரிக்க டாலர்களை செலவழித்திருந்தார் என்று பகிரங்கமாக குற்றம் சுமத்தப்பட்டிருந்தது. அப்போது தேர்தல் ஆணைக்குழுவில் இருந்த ஹூல் அவர்கள் மூலமாக, பேராசிரியர் ஹூல் அவர்கள் மூலமாக பகிரங்கமாக குற்றம் சுமத்தப்பட்ட விடயத்தையும் இங்கே ஞாபகப்படுத்த வேண்டும். எனவே இம்முறையும் இது கண்காணிப்புக்குரிய ஒரு விடயமாக இங்கே இருக்கு. அப்படி இருக்கும்போதுதான் இன்னும் ஒரு விடயமும் வெளிப்படுத்தப்பட்டிருந்தது. இந்த தேர்தல்களை பொறுத்தவரையில் இம்முறை வேட்பாளராக போட்டியிடுகின்றவர்களில் ஒருவராக இருந்த இலியாஸ் அவர்கள் காலமாகி இருக்கின்றார். ஆனால் அவரது பெயரும் இந்த வேட்பாளரின் வாக்குச்சீட்டிலே குறிப்பிடப்படும் என்று சொல்லி குறிப்பிட்டிருக்கின்றார் இன்றைய நாளில் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க. மாரடைப்பினால் நேற்றைய தினம் காலமான முகமது இலியாஸ் அவர்களது பெயர் வாக்குச்சீட்டில் இடம்பெறுமா என்று கேட்கப்பட்ட போதே இடம்பெறும் என்று சொல்லி அவர் இங்கே அறிவித்திருக்கின்றார். காரணம், வாக்குச்சீட்டுகளை அச்சிடும் பணிகள் ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டன. மீண்டும் அந்த வாக்குச்சீட்டுகளை புதிதாக அச்சிட முடியாது, அதற்கு ஏராளமான செலவினம் ஏற்படும். எனவேதான் அவருக்கு பதிலாக மாற்று நபரை முன்வைக்க பிரதிநிதிகள் விண்ணப்பித்தால் அதற்கு வாய்ப்பு இருக்கும். ஆனால் அவரது பெயர் தான் வாக்குச்சீட்டில் குறிப்பிடப்படும் என்று இங்கே சொல்லப்படுகிறது. எனவே அவர் போட்டியிடுகின்ற அந்த கட்சி அமைப்பு சார்பாக மாற்று வேட்பாளர் ஒருவரை போட்டியிட அனுமதிக்கலாம் என்று சொல்லி தேர்தல் ஆணைக்குழு முடிவெடுத்திருக்கிறது. அதுபோல 2024ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுகின்ற வேட்பாளர்களின் பெயர்களை இனி நீக்கவோ மாற்றவோ முடியாது. இதை பற்றி அவர் பழைய வரலாற்று உதாரணம் ஒன்றையும் சொல்லியிருந்தார். முன்பு ஜனாதிபதி வேட்பாளராக காமினி திசாநாயக்க ஐக்கிய தேசிய கட்சியினால் முன்னிறுத்தப்பட்டிருந்தார். 94ஆம் ஆண்டு அவர் குண்டு தாக்குதலில் உயிரிழந்ததை அடுத்து அவருக்கு பதிலாக அவரது மனைவி ஸ்ரீமா திசாநாயக்க முன்னிலைப்படுத்தப்பட்டார். அப்போதும் தேர்தல் ஆணையாளர் அந்த காலகட்டத்தில் பெயரை மாற்றாமல் காமினி திசாநாயக்கவின் பெயரிலேயே அவரது மனைவி போட்டியிட்டார் என்ற விடயத்தையும் இங்கே குறிப்பிட்டு காட்டியிருந்தார். இந்த இடத்திலேதான் இலத்திரனியல் வாக்கு நடைமுறை இனிமேலும் இனிவரும் காலத்தில் நடைபெறுமா என்று கேள்வி எழுப்பப்பட்டது. காரணம், இதன் மூலமாக செலவினங்களை குறைத்துக் கொள்ளலாம் என்று. ஆனால் இனி வருகின்ற தேர்தல்களின் போது இந்த நடைமுறையை கொண்டு வர உத்தேசிக்கப்பட்டிருப்பதாக இப்போது சொல்லப்படுகிறது. நாட்டின் எதிர்காலத்தை குறியீடாக்குதல் தகவல் தொழில்நுட்ப வல்லுநர்கள் இன்றைய நாளில் இடம்பெற்ற ஒரு கூட்டம் ஒன்று பத்திரமுல வாட்டர்ஸ் எட்ஜ் விருந்தகத்தில் இடம்பெற்ற வேளையில் தான் தொழில்நுட்ப வல்லுநர் ஒருவர் இந்த கேள்வியை ஜனாதிபதியிடம் கேட்ட வேளையில் அவரும் இதற்கு ஆமோதிப்பை வெளியிட்டிருந்தார். இலத்திரனியல் வாக்குமுறை தொடர்பாக கேள்வி எழுப்பப்பட்ட வேளையில் இந்த பாரிய நிதியினை செலவு செய்கின்ற நடைமுறையை குறைத்துக் கொள்ளலாமே என்று கேட்கப்பட்ட வேளையில் ஜனாதிபதியும் அதை சொல்லியிருந்தார். அதனை நடைமுறைப்படுத்த வேண்டும். முன்னாள் நீதியரசர் டெப்பின் தலைமையில் இதற்கான ஆணைக்குழு ஒன்றை அந்த காலத்தில் நிறுவியிருந்தோம். முதலில் நாம் அதனை பிரதேச சபை தேர்தலில் பரிசீலனை செய்து, உள்ளூராட்சி சபை தேர்தலில் செய்து, அதற்கு பிறகு படிப்படியாக இதை கொண்டு வரக்கூடிய வாய்ப்புகளும் அங்கே காணப்படுகிற குறைகளை நீக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் இருக்கும் என்று சொல்லி ஜனாதிபதி சொல்லியிருந்தார். இன்று தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவரும் இது பற்றிய விடயத்துக்கு தன்னுடைய ஆர்வத்தையும் விருப்பத்தையும் வெளிப்படுத்தியிருக்கிறார். நல்லது, இது மக்கள் மத்தியில் இருக்கின்ற குழப்பங்களை தீர்க்கும். ஆனால் இலத்திரனியல் வாக்கு நடைமுறைகளும் இந்தியாவில் இன்னமும் அது சர்ச்சைக்குரிய சிக்கலுக்குரியதாக இருப்பதாக சொல்லப்படுவதையும் இங்கே ஞாபகப்படுத்த வேண்டும். இதேவேளையில் தேர்தல் பிரசாரங்கள் தொடர்பாக அரசாங்க தகவல் திணைக்களம் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கின்றது. இந்த ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுகின்ற அனைத்து வேட்பாளர்களுக்கும் தங்களது கொள்கைகளை வெளிப்படுத்த அரசாங்க தகவல் திணைக்களத்தினூடாக வழமை போல வாய்ப்பு வழங்கப்படும் என்று குறிப்பிடப்படுகிறது. உங்களுக்கு எல்லாம் ஞாபகம் இருக்கும், இப்போது சமூக வலைத்தளங்கள், தனியார் ஊடகங்கள் பல பல்கி பெருகி இருக்கின்றன. அதுபோல நவீன ரீதியிலான பிரசாரங்களும் மேற்கொள்ளப்படுகின்றன. அப்படி இருக்கும்போது முன்பு இதற்கான வசதிகள் இருக்காத நிலையில் அரசாங்க தொலைக்காட்சி மூலமாக ஒவ்வொருவருக்கும் தனித்தனியாக நேரம் ஒதுக்கப்பட்டு அனைவருக்கும் இந்த வாய்ப்புகள் வழங்கப்படும். இதே போன்ற ஒரு நடைமுறை தொடர்ந்து அமலில் இருக்கும் என்று அரசாங்க தகவல் திணைக்களம் தெரிவித்திருக்கிறது. வருகின்ற புதன்கிழமை முதல் இந்த புதிய தீர்மானம் மீண்டும் அமுல்படுத்தப்படும் என்று அரசாங்க தகவல் திணைக்களத்தின் பணிப்பாளர் தினித் கருணாரத்ன தெரிவித்திருக்கிறார். அரசாங்க தகவல் திணைக்களம் எந்த ஒரு அரசியல் கட்சிக்கும் அல்லது வேட்பாளருக்கும் சார்பாக செயற்படவில்லை. அனைத்து வேட்பாளர்களுக்கும் வாய்ப்பு அளிக்கப்படும், அது சம வாய்ப்பாக இருக்கும் என்ற நிலைப்பாட்டில் தாங்கள் இருப்பதாகவும் தேர்தல் காலத்தில் நடுநிலையான தன்மையில் அனைவருக்கும் சமமான வாய்ப்பு வழங்கப்படும் என்று அவர் அறிவித்திருக்கிறார். ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுகின்ற 39 வேட்பாளர்களும் தங்களது கொள்கை பிரகடனத்தை வெளிப்படுத்த அரசாங்க தகவல் திணைக்களத்தினூடாக வாய்ப்பு வழங்கப்படும். குறிப்பாக வாரத்தில் 7 நாட்களும் காலை 10 மணிக்கு ஒரு வேட்பாளருக்கு ஒரு மணித்தியாலம், பிற்பகல் 2 மணிக்கு பிறிதொரு வேட்பாளருக்கு ஒரு மணித்தியாலம் என்ற அடிப்படையில் வழங்கப்படும். வருகின்ற புதன்கிழமை முதல் இந்த நடைமுறை இருக்கும் என்று அறிவித்திருக்கின்றனர். அண்மை காலத்தில் இடம்பெற்ற முக்கியமான சம்பவங்கள் ஒன்று, இந்த தேர்தல் பிரசாரம் காரணமாக பெரிய அளவில் இப்போது பேசப்படாத விடயமாக மாறியிருப்பது கிளப் வசந்தவின் கொலை. இந்த கிளப் வசந்த கொலை தொடர்பாக 7 பேர் தொடர்ச்சியாக கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டு விசாரணைகள் இடம்பெற்று வந்த வேளையில் இன்றைய நாளில் கிளப் வசந்த கொலையில் துப்பாக்கிச் சூடு நடத்தியவர்களில் மேலும் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். தெஹிவளை காவல்துறை பிரிவுக்குட்பட்ட கவுடான என்ற பிரதேசத்தில் வசிக்கின்ற 31 வயதான பட்டி ஆரம்பகே அஜித் ரோஹன் என்பவர் தான் இவ்வாறு கைது செய்யப்பட்டிருக்கிறார். அத்துருகிரிய பிரதேசத்தில் வீடு ஒன்றை வாடகைக்கு எடுத்து துப்பாக்கிச்சூடு நடத்தியவர்களை பேருந்தில் தெற்கு பிரதேசமான கதிர்காமத்துக்கு அழைத்துச் சென்றவர் என்று குறிப்பிடப்படுகின்ற 29 வயதான நடிகர் வர்ம இந்திக செல்வா என்பவரும் இது தொடர்பாக கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த 2 பேரிடமிருந்து T56 ரக துப்பாக்கி, 120 தோட்டாக்கள் மற்றும் பிஸ்டல் தோட்டாக்கள் என்பன கண்டுபிடிக்கப்பட்டதாகவும் போலீசார் உத்தியோகபூர்வமாக இந்த நாளில் அறிவித்திருக்கின்றார்கள். இந்த 31 வயதான அஜித் ரோஹன் தான் இந்த துப்பாக்கிச்சூடு சம்பவத்தின் பிரதான துப்பாக்கிதாரி என்று சொல்லி என்று குறிப்பிடப்படுகிறது. பயங்கரவாத விசாரணை பிரிவு பொறுப்பு அதிகாரியான பிரதி போலீஸ் அதிபர் ரோஹன பிரேமரத்னவின் பணிப்புரையின் கீழே அதை சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் பிரசன்ன அல்விஸ் தலைமையிலான குழுவினரை இந்த விடயங்களை வெளிப்படுத்தியிருக்கின்றார்கள். விசாரணைகள் தொடரும் என்று அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். புத்தளம் ஆனமடுவ ஹல்மில்லைய என்ற பிரதேசத்தில் வைத்து வயதான நபர் ஒருவர் அடித்துக் கொல்லப்பட்டிருப்பதாக ஆனமடுவ போலீசார் தகவல் ஒன்றை வெளியிட்டிருக்கின்றார்கள். கொட்டி கச்சு என்ற பிரதேசத்தைச் சேர்ந்த 63 வயதுடைய ஒருவரை இவ்வாறு தாக்கப்பட்டு உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இதில் சம்பந்தப்பட்டவர்கள் யார் என்ற விவரங்கள் இன்னும் வெளிப்படுத்தப்படவில்லை. இதேவேளை பேராதனை பல்கலைக்கழகத்தின் மாணவர் ஒருவர் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட துயரமான சம்பவம் ஒன்று வெளியாகி இருக்கின்றது. பேராதனை பல்கலைக்கழகத்தின் தொழில்நுட்பம் கற்கின்ற வடமேல் வயம்ப பல்கலைக்கழகத்தின் 4ஆம் வருட மாணவர் ஒருவரை கண்டி ரியகம பகுதியில் உள்ள விடுதி ஒன்றில் வைத்து தூக்கில் தொங்கிய நிலையில் சடலமாக மீட்கப்பட்டிருக்கிறார். இந்த மாணவர் 2-3 நாட்களாக தொடர்ச்சியாக தற்கொலை முயற்சியில் ஈடுபட்டுள்ளதாக விசாரணைகளில் இப்பொழுது தெரிய வந்துள்ளது. இது தொடர்பாக தன்னுடைய மடிக்கணினியில் குறிப்பொன்றை அவர் எழுதி வைத்திருப்பதாகவும் இப்பொழுது தெரிவிக்கப்படுகிறது. இந்த மாணவர் கம்பஹா ஹப்புகோட என்ற பிரதேசத்தைச் சேர்ந்த 24 வயதுடைய மாணவர் என்று சொல்லி குறிப்பிடப்படுகிறது. அவர் இந்த குறித்த விடுதியில் மேலும் 3 மாணவர்களோடு சேர்ந்து தங்கியிருக்கின்றார். இந்த 3 மாணவர்களுமே வடமேல் பல்கலைக்கழகத்தின் மாணவர்கள் என்றும் அவர்கள் 6 மாத பயிற்சி நெறிக்காக பேராதனை பல்கலைக்கழகத்துக்கு வந்திருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
இந்த மாணவனின் மரண விசாரணையில் அவர் தற்கொலை செய்து கொண்டார் என்பது உறுதிப்படுத்தப்படுகின்றது. ஆனால் ஏனைய 3 சகாக்களிடமும் இது பற்றிய விசாரணைகள் இப்பொழுது இடம்பெற்று வருவதாக சொல்லப்படுகிறது. இன்று நாளின் முக்கியமான செய்திகளவை. இந்த செய்திகளை பற்றி உங்களுடைய கருத்துக்கள், விமர்சனங்கள் ஆகியன எதிர்பார்க்கப்படுகின்றன. தேர்தல் பற்றி தொடர்ச்சியாக அவதானித்திருப்போம். இந்த தேர்தல் பிரசாரங்களில் சொல்லப்படுகின்ற விடயங்கள் குறித்தும் அவதானித்திருப்போம். அதுபோல ஒன்று சொல்லப்படுகின்ற விடயங்கள், சொல்லாத விடயங்கள் குறித்து நாங்கள் அவதானமாக இருப்பது மிக முக்கியமான ஒன்று. காரணம், எங்கள் வாக்களை தீர்மானிக்கப் போவது நாங்கள் தான், எங்களுக்கு சொல்லப்படுகின்ற விடயங்கள் அல்ல. ஆனால் சொல்கின்ற விடயங்கள் மீது நாங்கள் செலுத்துகின்ற அவதானம் எங்களது வாக்களின் தீர்மானங்களில் மாற்றங்களை கொண்டு வரும் என்ற விடயத்தையும் சொல்லி விடைபெறுகிறேன். மீண்டும் சந்திப்போம்.